இனிமே ஐயா மோடி ஒவ்வொரு நாளும் உள்ளுக்குள்ள வெந்து நொந்து புண்ணாகி மனசுக்குள்ள புழிஞ்சு புலம்பி தள்ளணும். அடுத்த 5 வருஷத்துக்கு ஐயாவுக்கு அதான் டிசைனு. எதுக்குடா எங்க ஐயா புலம்புறாரு? அவர் ஜெயிச்சு போய் ஆட்சியில உட்கார்ந்து இருக்காரு, எவ்வளவு கம்பீரமா கின்னுன்னு இருக்காரு பாரு. கின்னுன்னு வெளியிலேருந்து பார்க்குறப்ப அப்படித்தான் தெரியும் கின்னுன்னு. ஆனா உள்ளுக்குள்ள ஒழுங்கா பிடிக்காத மண்ணு மாதிரி இருக்காரு ஐயா. கின்னுன்னு இருந்திருக்கலாம். எப்ப தெரியுமா? அவர் நினைச்சபடி நடந்திருந்தா, சொன்னார்ல சாக்கோபார் சாப்பிடுவோன்ட்டு, அந்த சாக்கோபார் மாதிரி வந்திருந்தா கின்னுன்னு இருந்திருப்பார். ஆனால் நடந்தது அப்படியா நடந்தது? எந்த rahul Gandhi நாடாளுமன்றத்துக்கு உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, எந்த ராகுல் காந்தியை பப்பு பப்புன்னு முடிஞ்ச அளவுக்கு மட்டம் தட்டினாங்களோ, எந்த காங்கிரஸ் இனிமே எதிர்கட்சியா இருக்கவே லாய்க்கில்லை, அது எதுக்குமே உதவாத ஒரு கட்சி, இனிமே காங்கிரஸ் உள்ள வந்தா பார்வையாளர் மாடத்துல தான் உட்கார்ந்து அவங்களுக்கு சபையில இடம் இல்லை, இந்தியாவில் இனி காங்கிரஸ்ன்றதே கிடையாது அப்படின்னு கொக்கரிச்சாங்கல்ல. இன்னைக்கு அதே காங்கிரஸ் அவங்களுக்கு முன்னாடி சாதாரணமா இல்லை, நல்லா வளர்ந்து வலுவா வந்து உட்கார்ந்துருக்கு எதிர்கட்சி. அப்படின்றப்போ அந்த எதிர்கட்சிக்கு தலைவராக ராகுலையா போட்டு கையில ஒரு ஆப்பை கொடுத்து முன் வரிசையில முன்னாடி உட்கார வச்சிருக்காங்கல்ல. இதை பார்க்குறப்ப ஐயாவுக்கு எரியுமா எரியாதா? நைட்டு பூரா எப்படி மனுஷன் தூங்குவாப்புல யோசிச்சு பாருங்க. நாடாளுமன்றத்துக்கு சாதாரணமாக அவரை இழுத்துட்டு வர்றதே எவ்வளவு பெரிய சம்பவம் தெரியுமா? இனிமே அவர் முன்னாடி உட்கார்ந்துருப்பார், அவர் மூஞ்சியை பார்த்து பேசணும், எதிர்த்தாப்புல எந்திரிச்சு ஓடுறதுக்கு வழியே கிடையாது. இனி ஒவ்வொன்றுக்கும் rahul Gandhi கிட்ட கையேந்தி நிற்கணும் ஐயா மோடி. அது ஏன்டா rahul Gandhi கிட்ட கையேந்தி நிற்கிறாரு மோடி? 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. 10 வருஷமா ஐயா மோடி நமக்கு மொட்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இந்த எலெக்ஷனில் நம்மெல்லாம் சேர்ந்து ஐயா மோடிக்கு விடுங்க, அந்த வார்த்தையை நம்ம வாயால் ஏன் சொல்லுவானே, என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன். ஆமாப்பா, குட்டையை குழப்பிட்டாங்கல்ல. ஏன்னா 10 வருஷமா எதிர்கட்சின்னா என்னன்னே தெரியாமல் பிள்ளைய வளர்த்துட்டாங்க. இப்போ திருதிருப்புன்னு எதிர்கட்சினா இப்படித்தான் இருக்குமோ, மூஞ்சியை பார்த்தாலே நல்லா தெரியும்ல. அவங்க அந்த 10 வருஷத்தில் பயங்கர சந்தோஷமாக இருந்தானே பார்த்துருக்கா. ஆனால் வெறும் 10 நாளில் ஊமை குத்து வாங்கின மாதிரி உட்காந்துருக்காப்புல ஐயா மோடி. எதுவும் பேச முடியல. ஏதாவது பேசுனா பதிலுக்கு கேள்வி கேட்பாங்கல்ல. ஏன்னா இந்த எதிர்கட்சி அந்தஸ்து அப்படின்னு வர்றதுக்கு குறைஞ்சது அந்த அவுட் ஆஃப் 543 ஒரு 10%, அதாவது மினிமம் ஒரு 54 சீட்டாவது இருக்கணும். 2014லையும் சரி 2019லையும் சரி அந்த சீட்டு காங்கிரஸுக்கு கிடைக்கல. ஏன்னா இவங்க தான் பயங்கர ஃபுல் மெஜாரிட்டி, பயங்கர ஃபோர்ஸு.
2024 என்ன நினச்சாங்க, உண்மையிலேயே அந்த நாடாளுமன்றம் பூரா நம்ம பிள்ளைகளாக தான் இருக்கும்னு பாசாக்கா நினச்சது அப்படி அவங்களுக்கு அதாவது சொல்ல முடியாது. திடீர்னு 500 சீட்டு வந்துட்டா நம்ம என்னங்க பண்ணுறது, அந்த டிஸ்கஷன்லாம் வேற ஓடி இருக்காங்க. அப்படித்தான் அவங்களும் நினச்சாங்க. பட் நினச்சது அந்த மாதிரி நடக்கலை. இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு 100 எம்பிக்களோட, அதாவது கூட்டணி எல்லாம் சேர்த்தாப்புலாம் ஒரு 233ன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் கூட்டணி இல்லாமல் தனிப்பெரும் கட்சியாகவே ஒரு 99 எம்பிக்கள்கிட்ட உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. உள்ளே வர்றப்ப என்னைக்கு காங்கிரஸ் 99ன்னாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு உசுறு போயிருச்சு. இவங்க எதிர்கட்சியாக வந்து என்னடா இல்லாமல் போயிடுவாங்கன்னு நினச்சா இப்படி நமக்கு முன்னாடி இரும்பாட்டம் மறுபடியும் வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அப்போவே ஆகி போச்சு. இனிமேல் ஒவ்வொன்றுக்கும் நம்ம இவங்க கிட்ட கையேந்தணும். அது எதிர்கட்சி தலைவர் பதவி அப்படின்றது கிட்டத்தட்ட என்ன சொல்ல, அதாவது ஒரு ஒரு ரிமோட்டுக்கு 2 பேட்டரி இருக்குன்னு வைங்களேன், 2 பேட்டரி மாதிரி அவங்க ஒரு பேட்டரி இவர் பிரதமர்னா இன்னொரு பேட்டரி எதிர்கட்சி தலைவர். நாடாளுமன்றத்துக்குள்ள அவங்களுக்கு இருக்கிற அதிகாரம் பயங்கரமான ஒரு அதிகாரம். ஒன்றில் இப்போ ஒரு பொது கணக்கு இல்லை, ஒரு இந்த சிபிஐ, இந்த இடி, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா பேர் நீதித்துறையில் இந்த நம்ம உச்சநீதிமன்ற நீதிபதி அவங்கள நியமிக்கிறது, இப்படி எல்லாத்துக்கும் அவரோட பங்கும் அங்கே இருக்கணும், அவரோட ப்ரெசன்ஸும் அங்கே இருக்கணும், அவரோட ஒப்பீனியனும் அங்கே இருக்கணும். எப்பவுமே இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுங்கட்சி ஐயா பிரதமர், எதிர்கட்சியிலேருந்து ஐயா ராகுல், இன்னொரு ஆள் பொதுவான ஆள் எடுத்து போட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கூட டிஸ்கஷன் வச்சது. இவங்க இல்லாமல் அங்கே ஒரு அணு கூட அசைய முடியாது. தெரியாமல் தெரியாமல் கேட்காம கொள்ளாமல் எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு பூந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. இனிமே அந்த மாதிரி இந்த விஷயத்தில் எடுத்து பண்ணவே முடியாது. எதுக்காக இருந்தாலும் அதுக்காக தான் அவரை எதிர்கட்சி தலைவராக போட்டிருக்காங்க. எதிர்கட்சி தலைவராக எவ்வளோ பேர் வருவான்னு சொன்னா, ஏன் இவர் இங்கேருந்து சசி தரூர் வருவார் சவுத்துலேருந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு, இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ளுக்குள்ள அடிபட்டுச்சு. ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் ஒரு மனசா ராகுல் தான் வரணும், ராகுல் தான் சரியான ஆள், மோடிக்கு ஆப்போசிட்டாக நின்று மோடியை எந்தெந்த இடத்துல இறுக்கி பிடிக்கணுமோ அந்தந்த இடத்துல இறுக்கி பிடிக்கிறதுக்கு அவரை விட்டால் இப்போ வேறு ஆள் இல்லை. ஏன்னா இந்த எலெக்ஷன் கேம்பெயினில் எவ்வளோ தூரம் இறங்கி அடிச்சாப்புல அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க. இப்போ முன்னாடி அதை விட அருமையான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த சபாநாயகர் சேரில் உட்காந்து எந்த ஒரு அதிகாரத்தில் அவங்க தூக்கி அடித்தாங்களோ, ராகுல் எம்பிஏலேருந்து தூக்கி அடித்தாங்க இல்லை, பதவி இன்னைக்கு அவசர அவசரமாக பண்ணாங்களே, அதுலேயும் யார் அடித்தாங்களோ இன்னைக்கு அவங்கள கூட்டி போய் பத்திரமா அந்த சேரில் உட்கார வைக்கிறதுக்கு யாரை சொன்னாங்களோ யார் அதை செஞ்சாங்களோ ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சு கூட ஒரு ஆளை நின்று காமிச்சாப்புல உட்காந்து.
நான் வந்துட்டேன், இப்போ உன்னால் முடிஞ்சா, இதுக்கு முன்னாடி என்னை எவ்வளவோ பாடுபடுத்திருப்பிய, முடிஞ்சா. அழகா திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அதாவது தன்னை எவ்வளோ தூரம் அவமானப்படுத்துகிறாங்களோ அந்த அவமானத்தை எல்லாம் உள்ளே வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்போ நீ காட்டணும் அப்படின்னா, அவனுக்கு முன்னாடி எந்த இடத்துக்கு நீ வர முடியாமல் இருப்பேன்னு அவன் நினச்சானோ அந்த இடத்துல அவனுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்துருக்க பத்தியா, அதான் கணக்கு. இப்போ அதை போய் அங்கே செஞ்சிருக்காரு சபாநாயகர் ஐயா ஓம் பிர்லாவை. பாவம் அந்த மனுஷன் ராகுல் பெருந்தன்மையை பார்த்துட்டு போயிடுவாப்புல, ஓம் பிர்லா பாப்பாப்புல இல்லை நம்ம தானே அடித்தோம், பரவாயில்ல இருந்தாலும் ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு இப்போ வெளியில் சொல்கிற வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் ஓம் பிர்லா உட்காந்துருக்கார். அவரை கூட்டி போயிட்டு பக்கத்தில் உட்காந்துக்கங்க, உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம், நல்லபடியாக நடந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டோம். அதைத்தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. rahul Gandhi ஸ்பீச்லேயுமே அதைத்தான் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார். சிம்பிளாக ஒரு 2-3 பாயிண்ட் அவர் அழகாக சொன்னார். அதாவது இந்த ஹவுஸ் வந்து எல்லாருக்குமானது, இது வந்து அவங்களுக்கு ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சி மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் இந்த ரெண்டு பேருக்குமே கிடையாது. இந்த ஹவுஸுன்றது மக்களுக்கானது. ஒரு சபாநாயகராக உங்கள் வேலையை எந்த பக்கமும் சாயாமல் நீங்கள் செய்யணும். அதாவது இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்திய மக்களின் குரலாக ஒலிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வாய்ஸ் ஆஃப் இந்தியன் பீப்புள். அது வந்து வெறும் அந்த பக்கம் அது கவர்மெண்ட் இப்போ ஆயிடுச்சு, அது இந்தியன் கவர்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் தான் வாய்ஸ் ஆஃப் இந்தியன் பீப்புள். எங்கே தான் நாங்கள் அதான் மக்களோட கஷ்டம் என்ன அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க நாட்டுக்கான நல்லது மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் நாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த மக்களை பற்றி யாரும் பார்க்கவே மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க ஆப்போசிட்டில் ஆள்றவங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அது மூலியமாக அவங்க எவ்வளோ தூரம் நசுக்கப்படுறாங்க, அது மூலியமாக அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, அது எந்த அளவுக்கு அவங்கள கீழே தூக்கி விடும். ஏன்னா கவர்மெண்ட்ன்றது கையை தூக்கி மேலே விடணும், காலை வச்சு கீழே அமுக்கக்கூடாது. அதுக்கு தான் ஆப்போசிஷனை வச்சுருக்காங்க. அதனால எங்கள் வாய்ஸையும் இந்த இடத்துல நீங்கள் கேட்கணும். அந்த வாய்ஸை வெளியில் வர்றதுக்கு, ஏன்னா நாங்கள் பேசுகிறது எங்களோட வாய்ஸில் அவங்கள ஆப்போஸ் பண்ணணும், ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அதை தடுக்கணும் அப்படின்றது எங்களோட விருப்பம் கிடையாது. ஆனால் நல்ல திட்டமாக அது இருக்கணுன்றது தான் எங்களோட விருப்பம். அதுக்கு நீங்கள் எங்களை அனுமதிக்கணும். டெமோக்ரஸி அப்படின்றது ஒரு சைடு மட்டும் உட்கார்ந்துருக்க டெமோக்ரஸி இல்லை, இன்னொரு சைடில் என்ன இருக்கு, இன்னொரு சைடில் அது பாதிப்பாக இருக்கா, பயனுள்ளதாக இருக்கா, பிரச்சனையாக இருக்கா, பிரச்சனையை கலப்புதா, மேற்கொண்டு பிரச்சனையை உருவாக்குதா, இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுதா, இது எல்லாமே ரெண்டு சைடு கேட்கும் போது தான் தெரியும். அதே மாதிரி அந்த என் சைடில் உள்ள அந்த குறவலையை நீங்கள் நெருக்காமல் இருந்தீங்க, என்னைய சைலன்ஸ் பண்ணாமல், என்னையன்னா ஆப்போசிட் பார்ட்டி சைலன்ஸ் பண்ணாமல் இருந்தீங்க, நாங்கள் கேட்குறத நாங்கள் சொல்கிறத கேட்க மாட்டோம், இல்லை உங்களை சொல்லவே விட மாட்டோம் அப்படின்னு எதுவும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அது டெமோக்ரஸி. ஏன்னா லாஸ்ட்டு அந்த 5 இயர்ஸில் இதை எல்லாமே அவங்க பண்ணாங்க. ஏன்னா அந்த டைமில் ஒரு மனசு ஐயா ஓம் பிர்லா உள்ள தூக்கி போடப்பட்ட இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் ஒரு ப்ராசஸ் எதுவுமே கிடையாது அந்த இடத்துல. அவங்க ரொம்ப நீட்டாக கொண்டு வந்தாங்க, யார்கிட்டையும் கேட்கல. இப்போ கூட எல்லாருக்கும் ஃபோன் போட்டுலாம் கேட்டாங்க, எல்லாருக்கும் ஆப்போசிட் பார்ட்டியை கூட ஆதரவு கொடுன்னு சொல்லி இங்கே தூதெல்லாம் போச்சு. ஆனால் அப்போ அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் எதுவுமே இல்லையே. அவங்களுக்கு விழுந்த மொத அடி இங்கே தான். அதை ஆரம்பிக்கும் போது அவங்களோட ஆதரவு தேவைப்படுது, தயவு செய்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அதைத்தான் இப்போ rahul Gandhi சொல்றாரு, முன்ன மாதிரி கிடையாது, இப்போ எதிர்கட்சி சத்தம் நாடாளுமன்றத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எங்களை புறந்தள்ளிட முடியாது. உங்களோட கடமை எல்லாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டியது, எல்லாரோட கஷ்டத்தையும் கேட்க வேண்டியது, யாரோட வசதிக்காகவும் அவங்களுக்கு நீங்கள் வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது கான்ஸ்டிடியூஷனுக்கு மட்டுமே, அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு மட்டுமே. அதை நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோன்னு ஒரு பெரிய ஸ்பீச்சையே கொடுத்துருக்காப்புல. அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் யாருக்கு சாதகமாகவும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாமே நல்லா இருக்கணும், ஒன்லி ஒன் சைடாக மட்டும் எதுவுமே போயிடக்கூடாது. இதுதான் rahul Gandhi சொன்னது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லி என்ன புண்ணிய சார், அவங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா? அதாவது ஆன்சர் என்னன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறவன்ட்ட போயிட்டு நீங்கள் என்ன ஆன்சர்னு எடுத்து சொல்லலாம். இவங்களுக்கு கொஸ்டினே தெரியாத அவங்கள்ட்ட போயிட்டு பாவம் இதையெல்லாம் பேசிட்டீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவர் ராகுல் சொல்லலை, ஏன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்றது தெரியும். ஐயாவுக்கு சொல்லியிருக்கார், 5 வருஷமாக நீங்கள் எப்படி இருந்தீங்க, இனிமேல் நாங்கள் உங்களை எப்படி பார்க்க ஆசைப்படுறோம், நாங்கள் எப்படி இனிமேல் இருப்போம், இது எல்லாத்தையும் வெறும் ஒரு 3-4 நிமிஷத்தில் அழகாக முடிச்சுட்டு போயிட்டாப்புல மனசு. ஒவ்வொன்றுக்கும் இனிமேல் எங்கள் வாய்ஸு எழுப்பப்படும், ஒன் சைடாக மட்டும் போகவே போகாது, எதுக்காக இருந்தாலும் நீங்கள் எங்களையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. இப்போ ராகுல் உள்ளே வந்ததுனால, இப்போ ராகுல் இதுக்கு முன்னாடி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாகவே ராகுல் வந்து எம்பியாகவே இருந்திருக்கார், நிறைய நேரங்களில் இருந்திருக்கார். லாஸ்ட் இந்த 2019 மட்டும்தான் அவர் வந்து அமேதியில் ஸ்மிருதி இரானியால் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் பதிலுக்கு அவங்களே இப்போ வச்சு செஞ்சாங்கன்னு வைங்க, அங்கே பெரிய தலைவர்கள் இருக்கலாம். சாதாரண ஒரு தொண்டரை இறக்கி ஸ்மிருதி இரானியை கிளி கிளியும் கிழிச்சாங்க. அது வேறு, அதை மறுபடியும் அடிபட்டு போச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் உள்ள உள்ள ஆக்சுவலி நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஸ்மிருதி இரானி ஏதாச்சும் ஒரு அமைச்சரவை பதவியில் உட்காருவாங்க, ஏன்னா போட்டியே போடாத நிர்மலா சீதாராமன் வர்றப்ப ஸ்மிருதி இரானிக்கெல்லாம் விட்டு கொடுத்துருவாங்க, என்ன பக்கத்தை விட்டு இறங்கி எவ்வளோ வேலை பார்த்துருக்கு, இப்போ பாவம் எங்கே இருக்காங்கன்னே தெரில. அந்த மாதிரிலாம் நிறைய 20 வருஷ அனுபவம், ஒரு நாடாளுமன்றம் எப்படி இருக்கும், அதில் ஒரு எதிர்கட்சியாக எப்படி இருக்கணும், எதிர்கட்சி என்னென்ன பண்ணணும், எதிர்கட்சியோட பவர் என்ன, அதில் ரொம்ப அழகாக சொன்னார், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பொலிட்டிக்கல் பவரில் இருக்கிறாங்க, பட் நாங்கள் பீப்புள் பவரில் இருக்கோம். பீப்புள் பவர் அப்படின்றது வாய்ஸ் ஆஃப் பீப்புள். ஸோ எங்களை நீங்கள் நசுக்க மாட்டீங்க அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லிட்டாரு. ரெண்டாவது வரிசையில் இருக்கிறப்பயே ஏகப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் அவர் பேசியிருக்கார். ரெண்டாவது வரிசையில் மனுஷனை முன்னாடி உட்கார விடவே வந்து விடலை அவங்க. அவ்வளவு தடைகள் இருந்து அதெல்லாம் உடச்சி முன்னேறி முன்னாடி இப்போ வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் அங்கே இருக்கிற போது அவ்வளோ பேசுவார். அதாவது வெறும் 52 MP இருக்கிறப்பயே அவ்வளோ பேசுவார் அந்த மனுஷன், எல்லாத்தையும் கேட்பார். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 233 பேர் சைடில் நிற்கிறாங்க. ஒரு வலுவான எதிர்கட்சியாக நிற்கிது. மக்களோட கஷ்டங்கள் என்ன அப்படின்றத அவர் இதுக்கு முன்னாடி போனார் இல்லையா, அந்த பாரத் ஜோடோ யாத்ரா, ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பார்க்காத மனுஷங்களே கிடையாது. பலதரப்பட்ட மக்களை பார்த்துருக்காரு. எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா விதமான மக்களையும் பார்த்துருக்காரு. அது ரொம்ப முக்கியம். களத்தில் இறங்கி இது வரைக்கும் பார்த்த ஒரு மனுஷன், தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம எவ்வளவோ எம்பிஸ் பார்த்துருக்கோம், எவ்வளவோ பேர் பார்த்துருக்கோம், எவ்வளோ பேர் இறங்கி அவங்க தொகுதியில் போயிருக்காங்கன்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்தியா முழுக்கும் போயிருக்க ஒரே ஒரு தலைவர் இறங்கி நின்று மக்களோட கஷ்டங்கள் என்ன, அவங்களோட வலிகள் என்ன, அவங்க பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன, இது அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு தலைவர். நேரடியாக தொடர்பு மக்களோட. எல்லாருக்கும் சர்க்காரோட நேரடியாக தொடர்புன்னு தானே சொல்லுவாங்க. சர்க்காரே நேரடியாக தொடர்பு கொண்ட ஒரு விஷயம்னா அது இதுதான். இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் ஏனோ தானோன்னு எல்லாத்தையும் அவ்வளோ ஈஸியாக அந்த தடவை விட்டுற மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ராங் என்ன சொல்லுவாங்க, ஒரு போட்டி எப்படி இருக்கணும் ரெண்டு பேருக்கு ஈஸியாக அந்த சொல்லுவாள், வடிவ சொல்லுவாள்ல, என்னை அடிச்சுட்டுன்னு ரொம்ப பீத்திக்காத வெளியில், அதே மாதிரி தான் அப்படி இருந்தது. இன்னைக்கு சரிக்கு சமமான ஒரு போட்டியாக வந்து நிற்கிது. கண்டிப்பாக மேபி அவர் பிரதமரானது கூட, மேபி சாரி ஜெயிச்சிருந்தா அவர் பிரதமர் ஆகிறது கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஆப்போசிட் எதிர்கட்சி தாங்க கண்ட்ரோலரு. உண்மையில எதிர்கட்சி தான். இது வரைக்கும் அந்த கடிவாளம் கையில் கிடைக்காம இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை கண்ட்ரோல் பண்ணி இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது, நான் சொல்கிறபடி விடுவாங்க, அப்படியே ஃப்ரீயாக விடுவாங்க. ஒரு அளவுக்கு போகிறப்ப மறுபடியும் இழுத்து பிடிச்சி ஆரம்பத்தில் கொண்டாந்து விட்டுருவாங்க. ஸோ அது நடக்கும். ராகுல் காந்தியோட அடுத்த 5 வருஷ பயணம் அது நம்ம எல்லாருக்குமானதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.